Good morning friends, இது உங்கள் FriendsPoliceAcademy. Daily கண்டஸ்ட்டில் இன்றைக்கி என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெள்ளிக்கிழமை என்ன கண்டஸ்ட் தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம டெய்லி கண்டஸ்ட் அப்லோட் பண்ணியிருக்கோம், பார்க்காதவங்க பார்த்து நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட சேனல் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், முடிஞ்சாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய FriendsPoliceAcademy அப்படின்ற Telegram Channel join பண்ணிக்கோங்க. இம்பார்ட்டன்ட் அப்டேஷன் உங்களுக்கு ஒன்று ஒன்று கிடைக்கும், சரிங்களா? நம்ம கரண்ட் அஃபேர்ஸ் பார்க்க முடியும். நமது பயிற்சி மையம் சார்பில் இரண்டாம் நிலை காவல்துறைக்கு OPERATION T S P அப்படின்ற டெஸ்ட் பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா தொடங்கியிருக்கோம். இதில் மொத்தம் நாற்பது தேர்வுகளும் நாலாயிரத்துக்கும் மேற்பட்ட வினாக்களும் கிடைக்கும். இதற்கான அட்மிஷன் நடந்துட்டு இருக்கு. விருப்பமுள்ள மாணவர்கள் தாராளமாக இணைஞ்சிக்கலாம். ஸ்க்ரீனில் தெரிந்த நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயிலுக்கு எடுத்து தெரிஞ்சு இமீடியட்டாக ஜாயின் பண்ணிக்கோங்க, சரிங்களா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்துடலாம். மணிப்பூரில் வன்முறையை கைவிட்டு அமைதிக்கு தீர்வுக்கு வந்து பார்த்திங்கன்னா பணியாற்ற பிராந்திய ஒருமைப்பாட்டை பராமரிக்கவும் ஒப்புக்கொண்ட மத்திய மற்றும் மணிப்பூர் அரசுகளுடன் இரு குகி மற்றும் ஜோ பழங்குடியின குழுக்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒப்பந்தம் மேற்கொண்டிருக்காங்க. மணிப்பூரில் வந்து பார்த்திங்கன்னா கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு மை அதாவது மைதேயி சமூகத்தினர் மற்றும் குகி பழங்குடியினரிடையே வந்து பார்த்திங்கன்னா அந்த வன்முறை வந்து பார்த்திங்கன்னா தொடங்குனுச்சு. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ தீர்வு காணப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் மணிப்பூர் முதல்வராக இருந்த பிரேயன் சிங் கடந்த பிப்ரவரி மாதம் வந்து பார்த்திங்கன்னா பதவி விலகினார். இதையடுத்து சட்டப்பேரவை முடக்கப்பட்டு குடியரசுத் தலைவர் ஆட்சி வந்து பார்த்திங்கன்னா அங்கே அமல்படுத்தப்பட்டிருக்கு. இதில் மாநில ஆளுநர் அஜய்குமார் தான் வந்து பார்த்திங்கன்னா மொத்த மாநிலத்தையும் வந்து பார்த்திங்கன்னா நிர்வகிக்கிறார், ஓகேங்களா? அடுத்தது சிறந்த உயர்கல்வி நிறுவனங்களில் தமிழகம் வந்து பார்த்திங்கன்னா முதலிடத்தில் இருக்குது. தேசிய அளவில் சிறந்த உயர்கல்வி நிறுவனங்களின் ஒட்டுமொத்த தரவரிசையில் வந்து பார்த்திங்கன்னா தமிழகம் முதலிடம் பிடிச்சிருக்கு. முதல் நூறு இடங்களில் அதிகமாக பதினேழு உயர்கல்வி நிறுவனங்களுடன் இடம்பெற்று தமிழகம் முதலாம் இடத்துலையும், மகாராஷ்டிரம் வந்து பதினோரு இடம் பதினோரு இதுகளை பெற்று இரண்டாம் இடத்துலையும், உத்தரப்பிரதேசம் வந்து பார்த்திங்கன்னா ஒன்பது கல்லூரிகள் வந்து பார்த்திங்கன்னா இடம்பெற்று மூன்றாம் இடத்துலையும் இருக்கிறாங்க, ஓகேங்களா? தேசிய அளவிலான சிறந்த உயர்கல்வி நிறுவனங்கள் தரவரிசையில் ஏழாவது ஆண்டாக சென்னை ஐஐடி முதலிடத்திலையும், பெங்களூரு இந்திய அறிவியல் கழகம் இரண்டாம் இடத்துலையும், தில்லி ஐஐடி வந்து பார்த்திங்கன்னா மூன்றாம் இடத்துலையும் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுக்கான பத்தாவது தரவரிசை வந்து பார்த்திங்கன்னா இப்போ வெளியிட்டிருக்காங்க, ஓகேங்களா? இதில் மருத்துவக் கல்லூரிகள் தரவரிசையில் முதல் ஐம்பது இடங்களில் எட்டு தமிழக மருத்துவக் கல்லூரிகள் இடம்பெற்றிருக்கு. இதில் தில்லியில் தில்லியில் இருக்கிற எய்ம்ஸ் ம மருத்துவமனை முதலிடமும், சண்டிகர் முதல்நிலை மருத்துவமனை வந்து பார்த்திங்கன்னா இரண்டாம் இடமும், வேலூர் சிஎம்சி வந்து பார்த்திங்கன்னா மூன்றாம் இடத்துலையும் இருக்குது, ஓகேங்களா? பொறியியல் கல்லூரிகளில் ஐஐடி செ மெட்ராஸ் தான் வந்து பார்த்திங்கன்னா சென்னை தான் வந்து பார்த்திங்கன்னா முதலிடத்தில் இருக்குது. சிறந்த கல்லூரிகளுக்கான தரவரிசையில் தமிழகத்தை சேர்ந்த முப்பத்தி மூணு கல்லூரிகள் வந்து பார்த்திங்கன்னா முதல் நூறு தரவரிசையில் இடம் பிடிச்சிருக்கு, ஓகேங்களா? எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சாவது இடத்துல வந்து பார்த்திங்கன்னா மாநில கல்லூரி பிரசிடென்சி காலேஜ், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ராணி மேரி கல்லூரி, சென்னை எத்திராஜ் காலேஜ், கும்பகோணம் அரசு கலைக்கல்லூரி, காரைக்குடி அழகப்பா கல்லூரி உள்ளிட்டவை வந்து பார்த்திங்கன்னா இடம்பெற்றிருக்கு, சரிங்களா? அரசு கல்லூரிகளில் வந்து பார்த்திங்கன்னா காலியாக இடங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா செப்டம்பர் முப்பது வரை விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது காலேஜ் அட்மிஷனுக்காக வந்து பார்த்திங்கன்னா இந்த தேதியானது வந்து பார்த்திங்கன்னா நீட்டிக்கப்பட்டிருக்கு. யாராவது தகுதியான மாணவர்கள் இருந்தால் விண்ணப்பிச்சுக்கோங்க, ஓகேங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா காலேஜ் ஸ்டூடெண்ட்டுக்கானது.
அடுத்து அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இஸ்லாமிய மாணவர்கள் பத்து பேர் வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாடுகளில் உயர்கல்வி பெற புதிய திட்டம் வகுக்கப்படும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சட்டப்பேரவையில் அறிவிச்சிருந்த அறிவிச்சிருந்தாங்க. அதன்படி வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசு சுமார் மூணு புள்ளி அறுபது கோடி வந்து பார்த்தீங்கன்னா ஒதுக்கியிருக்காங்க. தலா ஒரு மாணவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தாறு லட்சம் வீதம் வந்து பார்த்தீங்கன்னா கல்வி உதவித்தொகை வந்து பார்த்தீங்கன்னா வழங்கப்படுது. இது வெளிநாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கல்வி கொடுக்குது. அது வந்து என்னென்ன பாடத்திட்டத்தின்படி வந்து பார்த்தீங்கன்னா அது பெற பெற முடியும் அப்படின்னு கீழே கொடுத்துருக்காங்க. பொறியியல், வேளாண்மை அறிவியல், பண்பாட்டு அறிவியல், வேளாண் அறிவியல் மற்றும் மருத்துவம், வணிகவியல், பொருளாதாரம், இந்த அவங்க குறிப்பிட்டிருக்க பாடத்தில் மட்டும் நீங்கள் படிக்கிறீங்க அப்படின்னா இந்த கல்வி உதவித்தொகை வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் பெற முடியும். சரிங்களா? அடுத்தது தேசிய உயர்கல்வி நிறுவனங்களுக்கான தரவரிசை பட்டியலில் ஐந்து விருதுகள் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை ஐஐடி பெற்றிருக்கு. நாட்டின் உயர்கல்வி நிறுவனங்களுக்கான பொறியியல் தரவரிசை பட்டியலில் தொடர்ந்து பத்து ஆண்டு காலமாக கல்வி நிறுவனங்கள் அனைத்து வகையான செயல்பாடு பிரிவுகளும் தொடர்ந்து ஏழு ஆண்டு காலமாக வந்து பார்த்தீங்கன்னா சென்னை ஐஐடி வந்து பார்த்தீங்கன்னா முதலிடத்தில் இருக்குது. பொறியியல் மட்டும் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் பத்து வருஷமாக அந்த இது வாங்கியிருக்காங்க. ஒட்டு மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா ஏழு வருஷமாக வந்து பார்த்தீங்கன்னா இது வாங்கியிருக்காங்க. ஓகேங்களா? இது நான்கு துறைகளுக்கான தரவரிசை முதலிடத்திலும் ஆராய்ச்சி நிறுவனங்களுக்கான பிரிவில் இரண்டாம் இடத்திலும் மொத்தமாக ஐந்து தரவரிசை விருதுகளை வந்து பார்த்தீங்கன்னா சென்னை ஐஐடி வாங்கியிருக்கு. ஓகேங்களா? இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை ஐஐடியினுடைய இயக்குனர் காமகோடி. ஓகேங்களா? அடுத்தது இன்று வந்து பார்த்திங்கன்னா ஆசிரியர் தினம். இந்த அதாவது நம்ம வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா முன்னே அடுத்த கட்டத்துக்கு நம்ம நகரத்துக்கு நமக்கு ஒரு ஆசிரியர் தேவை. கண்டிப்பாக அது எல்லாரும் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆசிரியர் உங்களுக்கு வந்து யாருமே ஹெல்ப் பண்ணலை அப்படின்னாலும் உங்களுக்கு நீங்களே ஆசிரியராக மாறி தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களை நீங்கள் வழி வழி நடத்துவீங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்தியா ஃபுல்லாக இருக்கக்கூடிய அனைத்து ஆசிரியர்களுக்கும் இனிய ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள் நமது பயிற்சி மையம் சார்பில் நம்ம தெரிவிச்சுக்கலாம். இந்த ஆசிரியர் தினத்தை பற்றி ஒரு ஆர்டிகல் கொடுத்துருக்காங்க, அதை முழுசாக பார்த்துடலாம். கண்டிப்பாக இது வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் என்னென்ன தேவையோ அதை மட்டும் நம்ம கொடுத்துருக்கோம். ஆண்டுதோறும் டாக்டர் சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் பிறந்தநாள் செப்டம்பர் ஐந்தாம் தேதி அவர் வந்து பார்த்திங்கன்னா ஆசிரியர் தினமாக வந்து பார்த்திங்கன்னா கொண்டாடுறோம். இவர் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி எட்டாம் ஆண்டு செப்டம்பர் அஞ்சாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா திருத்தணி அருகே உள்ள சர்வப்பள்ளி அப்படின்ற கிராமத்தில் பிறந்திருக்காரு. இவர் சர்பட்டத்தையும் வாங்கியிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு இந்தியாவின் மிக உயரிய விருதான பாரத ரத்னா விருது வாங்கியிருக்காரு. டாக்டர் சர்வ சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுலேருந்து அறுபத்தி ரெண்டு வரை வந்து நான் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவின் முதல் குடியரசு துணைத் தலைவராக இருந்திருக்கிறார். ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் இந்தியாவின் இரண்டாவது குடியரசுத் தலைவராக இருந்திருக்கிறார். முன்னாடி வந்து துணை குடியரசுத் தலைவராக இருந்தார், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவராக இருக்கிறார். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு ஆண்டுதோறும் வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் அஞ்சு ஆசிரியர் தினமாக வந்து பார்த்திங்கன்னா கொண்டாடுறோம். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இந்திய குடியரசுத் தலைவர் அந்த தினத்தில் வந்து பார்த்திங்கன்னா நல்லாசிரியருக்கான விருதும் வந்து பார்த்திங்கன்னா வழங்குறாங்க. ஓகேங்களா? அடுத்தது மாவீரன் அலெக்சாண்டர் சொன்ன ஒரு கூற்று கொடுத்துருக்குறாங்க. நான் இந்த உலகிற்கு வந்ததற்கு காரணம் என் பெற்றோர், இந்த உலகம் என்னிடம் வந்ததற்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா என் ஆசிரியர் அப்படின்னு சொல்லிட்டு மாவீரர் அலெக்சாண்டர் வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருக்காரு. இது உண்மையான கூற்று தான். சரிங்களா? ஆசிரியர் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா யாராலையும் எதுவும் ஜெயிக்க முடியாது. அடுத்து உலக ஆசிரியர் தினம் வந்து பார்த்திங்கன்னா ஆண்டுதோறும் அக்டோபர் ஐந்தாம் தேதி கடைபிடிக்கப்படுது. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டுலேருந்து வந்து பார்த்திங்கன்னா கடைபிடிக்கப்படுது. ஓகேங்களா?
அடுத்தது அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஜிஎஸ்டி உடைய வரி விகிதம் கொடுத்துருக்காங்க. செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி முதல் நாடு தழுவிய அளவில் ஐந்து பதினெட்டு ஆகிய இரண்டு சரக்கு மற்றும் சேவை வரி நடைமுறைகள் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நான்கு வரி விகிதங்கள் இருந்துச்சு. அதை வந்து முழுசாக குறைச்சி ரெண்டு விகிதங்களை கொண்டு வந்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஜூலை ஒன்றாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில மாநில வரிகளை தவிர ஏனைய பதினேழு வரிகள் மற்றும் பதிமூன்று கூடுதல் வரிகளை வந்து பார்த்திங்கன்னா ஒருங்கிணைத்து ஜிஎஸ்டி அப்படின்ற வரி வந்து பார்த்திங்கன்னா கொண்டு வந்தாங்க. ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி பதினேழு ஜூலை ஒன்றில் கொண்டு வந்தாங்க. உலகளாவிய உலகளாவிய ஸ்திரமற்ற புவி அரசியல் சூழலை கருத்தில் கொண்டு இந்தியா சிங்கப்பூர் வர்த்தக உறவு மற்றும் சந்தை அணுகலை வந்து பார்த்திங்கன்னா வலுப்படுத்த பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் சிங்கப்பூர் பிரதமரான லாரன்ஸ் வாங் வந்து பார்த்திங்கன்னா முடிவு பண்ணியிருக்காங்க. ஐந்து ஒப்பந்தங்கள் வந்து பார்த்திங்கன்னா கையொப்பமாயிருக்கு. விமான போக்குவரத்து, திறன் மேம்பாடு, பசுமை எண்மைசார் கடல் வழி போக்குவரத்து, விண்வெளி, அடுத்த தலைமுறை நிதி உட்கட்டமைப்புக்கான எண்ம எண்மசார் தரவு புத்தாக்கம் உள்ளிட்ட ஐந்து துறைகள் வந்து பார்த்திங்கன்னா ஒப்பந்தம் கையெழுத்தாக இருக்குது. இந்தியாவினுடைய பணப்பரிமாற்றம் வந்து பார்த்திங்கன்னா யூபிஐ அப்படின்னு அழைக்கப்படுது. சிங்கப்பூர்ல வந்து பார்த்திங்கன்னா பே நவ் அப்படின்னு அழைக்கப்படுது. இது ரொம்ப முக்கியமானது, டிஎன்யூ சார்பில் கேட்க வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அடுத்தது, முன்னதாக சிங்கப்பூரின் எஸ்பிஏ இன்டர்நேஷனல் நிறுவனத்தால் கட்டமைக்கப்பட்ட மும்பை ஜவஹர்லால் நேரு துறைமுகத்தினுடைய இரண்டாவது சரக்கு முனையம் வந்து பார்த்திங்கன்னா இரு இரு நாட்டு அதிபர்களும் வந்து பார்த்திங்கன்னா இரு நாட்டு பிரதமர்களும் வந்து பார்த்திங்கன்னா சேர்ந்தே வந்து பார்த்திங்கன்னா திறந்து வைக்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்தது அதிபர் இது தேவையில்ல. அடுத்தது ஜமைக்காவில் நடைபெற்ற தேர்தலில் தற்போதைய பிரதமரான ஆண்ட்ரூ ஹால்னஸ் வந்து பார்த்திங்கன்னா மூன்றாவது முறையாக வந்து பார்த்திங்கன்னா வெற்றி பெற்றிருக்கிறார். ஓகேங்களா? அடுத்தது அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சர்வதேச தரத்துக்கு நிகராக தேசிய அளவில் எரிசக்தி பாதுகாப்பை மேம்படுத்துவதற்கான நெய்வேலி நிலக்கரி சுரங்கத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு நட்சத்திர மதிப்பீடுடன் முதல் பரிசு வந்து பார்த்திங்கன்னா வழங்கப்பட்டிருக்கு. ஓகேங்களா? என்எல்சி. ஓகேங்களா? நெய்வேலி லிக்னைட் கார்பரேஷன் லிமிடெடுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஐந்து நட்சத்திர அந்தஸ்து வந்து பார்த்திங்கன்னா வழங்கப்பட்டிருக்கு. அடுத்தது நாட்டின் பணக்கார அமைச்சர்கள் பட்டியல் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ரெண்டு மாநில அமைச்சர்கள் மீது வந்து பார்த்தீங்கன்னா குற்ற வழக்குகள் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அமைச்சர்கள் மீதான வழக்கு பாஜகவில் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தி ஆறு பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஓகேங்களா? இதில் வந்து தீவிர குற்ற வழக்கு வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு பேருக்கு இருக்குது. லிஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? இல்லை நாட்டின் பணக்கார அமைச்சர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சந்திரசேகர் பெம்மசானி. ஓகேங்களா? இவர் வந்து பார்த்தீங்கன்னா தெலுங்கு தேசம் கட்சி உறுப்பினர். இவருடைய மொத்த மதிப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி எழுநூற்றி அஞ்சு கோடி சொத்து இருக்குது. இதற்கு அடுத்தபடியாக கர்நாடக துணை முதல்வர் டி கே சிவகுமாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூற்றி பதிமூணு கோடி சொத்து இருக்குது. ஓகேங்களா? இதுவே கம்மியானது வந்து பார்த்தீங்கன்னா திரிபுரா உள்ளூர் மக்கள் முன்னணி கட்சியினுடைய அமைச்சரான சுக்லாசரன் நோதியாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு லட்சம் தான் சொத்து இருக்குது. மேற்கு வங்காள அமைச்சர் பிர்பாஹா ஹான்தாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூன்று லட்சம் மதிப்புள்ள சொத்து இருக்குது. ஓகேங்களா? அதிகம் குறைவு கொடுத்துருக்காங்க, நோட் பண்ணிக்கோ.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கரண்ட் அஃபேர்ஸ் அவ்வளோதான். தாண்டி எதுவுமே கேட்க வாய்ப்பு இல்லை. டெய்லி கரண்ட் அஃபேர்ஸ் டெய்லி பார்த்துருங்க. அப்போ தான் மந்த்லி வீக்லி படிக்கும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். முடிஞ்சாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய Friends Police Academy அப்படின்ற Telegram Channel வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இம்பார்ட்டன்ட் அப்டேட்ஸ்லாம் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். சரிங்களா? கரண நம்ம பயிற்சி மையம் சார்பில் தொடங்கப்பட்டுள்ள இந்த OPERATION T S P அப்படின்ற டெஸ்ட் பேட்சில் வந்து பார்த்தீங்கன்னா இணைஞ்சு பயன்பெறுங்க. ஸ்க்ரீனில் திறந்த நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில் கேட்டு உடனே ஜாயின் பண்ணிக்கோங்க. சரிங்களா? Thank you friends.